பெங்களூர்ல இருக்கிற ஒரு மாலுக்கு வந்து ஒரு முதியவர் வந்து போயிருக்காரு. அவரை வந்துட்டு அங்க இருந்த செக்யூரிட்டி உள்ள வந்து அலோ பண்ணல. ஏன் அப்படின்னம்னா, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வந்து நீங்க பண்ணிட்டு உள்ள வரக்கூடாது, வேணா போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்க, உங்களுக்கு வந்து நான் அனுமதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வந்து சில வாக்குவாதங்கள் வந்து நடந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து பெங்களூர்ல இருக்கிற கன்னட விவசாயிகள் சங்கம் எல்லாமே வந்து சில போராட்டங்களை வந்து நடத்தியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தாங்க இன்னைக்கு சமூக வலைதள பக்கங்கள்ல பேசும் பொருளாவே வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இது என்னப்பா கொடுமையா இருக்கு, மாலுக்கு போகணும் அப்படின்னம்னா பேண்ட் ஷர்ட் போட்டு தான் போகணுமா, வேஷ்டி சட்டையில வந்து போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி யோசிக்க வைக்கிற வகையில தான் வந்துட்டு பெங்களூர்ல ஜிடி வேர்ல்டு மால் அப்படின்னு சொல்லி ஒரு மால் இருக்குங்க. அந்த மாலுக்கு வந்துட்டு ஒரு முதியவரும் அவரோட பையனும் வந்துட்டு படம் பார்க்கறதுக்காக கையில வந்து டிக்கெட்டை வச்சுட்டு தான் வந்து போயிருக்காங்க. ஆனா அந்த முதியவர் வந்து ஒரு விவசாயி. அவர் வந்துட்டு வேஷ்டி சட்டை அணிஞ்சு தலையில வந்து உருமால் வந்து கட்டியிருக்காரு. அந்த கெட்டப்லயே தான் வந்துட்டு அவரும் மாலுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பையன் வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா அங்க இருந்த செக்யூரிட்டி என்ன பண்ணிருக்காரு அப்படின்னம்னா, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வந்து அணிஞ்சிட்டு மாலுக்குள்ள வந்து போகக்கூடாது, நீங்க வேணும்னா ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்க, உங்களை வந்து நான் அலோவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டி வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து அவங்க பையன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னம்னா, ஏன் வேஷ்டி சட்டை அணிஞ்சிட்டு வந்து மாலுக்குள்ள போக கூடாதா, எங்க கிட்ட வந்து டிக்கெட் கூட இருக்கு, நாங்க ஆல்ரெடி டிக்கெட் எடுத்துட்டு தான் வந்து படம் பார்க்க வந்திருக்கோம், அதனால வந்து எங்களை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆனா செக்யூரிட்டி வந்துட்டு அவங்கள அலோவ் பண்ண முடியாது, நீங்க ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள வந்து சின்னதா ஒரு வாக்குவாதங்கள் வந்து நடந்திருக்கு. இப்படியே வாக்குவாதங்கள் வந்து கண்டினியூ ஆயிட்டு இருந்ததுனால அந்த முதியோரோட பையன் வந்து உடனே என்ன பண்ணிட்டாரு அப்படின்னம்னா, இதுக்குன்னு இருக்கிற சில கன்னட அமைப்புகளுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி அந்த அதிகாரிகளும் வந்து உடனே வந்துட்டாங்க. அப்போ வந்துட்டு அந்த மால்ல இருக்கிற முக்கிய நபர்களை பார்த்து பேசி அந்த அதிகாரிகளும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னம்னா, ஒரு முதியவரை அதுவும் ஒரு விவசாயியை வந்து இந்த மாதிரி நீங்க உள்ள மறுக்காதது வந்து தவறான ஒரு செயலாகும், அதனால வந்துட்டு உங்களோட மாலை வந்து ஒரு வாரத்துக்கு திறக்க கூடாது அப்படின்னு சொல்லி சீல் வைக்கிறதா வந்து உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்துக்கு வந்து அங்க இருந்த கன்னடர்கள்லாம் வந்துட்டு ஒரு போராட்டத்தை நடத்தி தங்களோட கண்டனத்தை வந்து தெரிவிச்சுட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம சிலர் வந்து எந்த மாதிரி ஹேஷ்டேக் போட்டிருக்காங்க அப்படின்னம்னா, முதலமைச்சர் சித்தராமையா கூட தான் வேஷ்டி சட்டை போட்டிருக்காரு, ஃபியூச்சர்ல வந்துட்டு அவரும் இந்த மாதிரி ஒரு பெரிய மாலுக்கு வந்து போறப்ப அவருக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு அனுமதி மறுப்பு வந்து ஏற்படலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஹேஷ்டேக்கை போட்டு பதிவிட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த முதியவர் வந்துட்டு வேஷ்டி சட்டை அணிஞ்சிட்டு வந்த ஒரு காரணத்தினால அனுமதி மறுக்கப்பட்டது மட்டும் இல்லாம ஏற்கனவே அந்த வணிக வளாகம் வந்துட்டு வருமான வரித்துறை கட்டாததுனால நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. இப்ப வந்து அதிகாரிகள் எல்லாமே வந்து சோதனை பண்ணதுக்கு அப்புறமா ஆல்ரெடி வந்து டாக்ஸ் பே பண்ணாம இருக்காங்க. அதே மாதிரி இந்த நடப்பு நிதியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான டாக்ஸ் வந்து இவங்க கட்டாம இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க மீது வந்துட்டு தக்க நடவடிக்கை எடுத்து ஒரு வாரம் வந்து மாலை சீல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு விட்டுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். பாய்.